Praise the Lord. சங்கீதத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எனக்குண்டான நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அபயமிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தின் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டிருக்கிறார். ஆமென். Praise the Lord. பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய பிள்ளைகள் நெருக்கத்திலிருந்தும் உபத்திரவத்திலிருந்தும் ஏறெடுக்கிற ஜெபங்கள் அவர் சமூகத்திற்கு போய் அங்கிருந்து பதிலை கொண்டு வரும். பிரியமான தேவச்சனமே, ஒருவேளை ஏதோ ஒரு நெருக்கத்திலிருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். யோனா தீர்க்கதரிசியும் மீனின் வயிற்றிலே 3 நாள் நெருக்கப்பட்டார். அவர் நெருக்கப்படுகிற அந்த காலத்திலே மனம் திரும்பி மனம் வருந்தி அந்த நெருக்கத்திலிருந்து அவர் ஏறெடுத்த ஜெபங்களை கர்த்தர் கேட்டு அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் யோனாவை விடுவித்தது போல உங்கள் நெருக்கத்திலிருந்தும் நிச்சயமாய்